நானி அதாவது தெலுங்கு ஹீரோவாக இருந்தாலும் தமிழ் ரசிகர்கள் ரசிக்கக்கூடிய ஒரு ஹீரோ. ஸோ அந்தளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா தமிழும் நல்லா பேசுவார், தமிழ் படங்கள்லையும் ரொம்ப ரசிப்பார். குறிப்பாக உலகநாயகன் கமலஹாசனோட தீவிரமான வெறியன். அவருடைய ஒவ்வொரு பேட்டிலையும் அதை தொடர்ந்து சொல்லிட்டே இருப்பார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா விருமாண்டியில் வர அந்த கோர்ட்டு சீனை பற்றி ரொம்ப அழகாக சிநேகிச்சு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட நானி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மெய்யழகன் படத்தை பாராட்டி தள்ளியிருந்தார். அதே சமயத்தில் நம்ம லோகேஷ் கனகராஜை பற்றியும் ஒரு விஷயத்தை வந்து போகிற போக்கில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மேற்கத்திய படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஹாலிவுட் படங்கள்லாம் வந்து சினிமா யூனிவர்ஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயமா இருந்துச்சு. அது இப்போ இந்தியாவுக்கு வந்துருச்சு. குறிப்பாக சவுத் இந்தியாவில் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. மக்களை தியேட்டருக்கு கொண்டு வரதுல இது மிக முக்கியமான ஒரு உத்தி. நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சர்ப்ரைஸாகவும் ஆடியன்ஸ்க்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஹிட் யூனிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா அவர் ஹிட்டு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அதில் ஹிட்டு த்ரீ வந்து மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து லோகேஷ் கனகராஜோட படைப்புகளும் படங்களும் வேற லெவலில் இருக்குது. எனக்கு வந்து lokesh kanagaraj டைரக்ஷனில் நடிக்கணும், குறிப்பாக அவருடைய லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் எல்சியூவில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் நான் மனசு வச்சா மட்டும் அது நடக்காது, லோகேஷ் கனகராஜும் மனசு வைக்கணும். எதிர்காலத்தில் அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நானியை இயக்குகிறாரா? அப்படியே இயக்குனாலும் அந்த படம் லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸுக்குள்ளே வருதா? நம்ம நானியோட மகிழ்ச்சி உண்மையாலுமே நனவாகுதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நானி நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத. ஸோ இந்த ஹிட் த்ரீ வரும்போது நீங்கள் இந்த படத்தை தமிழில் எப்படிலாம் பார்ப்பீங்க, கொண்டாடுவீங்க அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை தெளிவாக சொல்லுங்கள்.